சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறார்கள். அப்ப இதுல என்னன்னா, அந்த தொடர்ச்சியா அந்த மந்திரத்தை நம்ம உச்சரிக்கும் பொழுதும் தொடர்ச்சியா அந்த யாகத்துல கலந்துக்கிட்டு அந்த அம்மனுடைய சக்தியை நாம் அடுத்து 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 நம்ம மனமும் சரி உடலும் சரி கிரகிக்கும் போகும்போது அது எத்தகைய துன்பமாக இருந்தாலும் கிரக தோஷங்களாக இருந்தாலும் அந்த மண்டல காலங்கள் என்று சொல்லக்கூடிய 41 நாட்களோ அல்லது அரை மண்டல காலங்கள் என்று சொல்லக்கூடிய 21 நாட்களிலோ அதற்கான உபாயமும் மார்க்கமும் கிடைக்கிறது என்பதுதான் அன்னையின் மிக அவருடைய சக்திக்கு மிகப்பெரிய ஒரு சான்று. அப்படி இங்கே ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேலூர் என்பது ஒரு சிறிய மாநகரம். இங்கே எங்கிருந்து வேண்டுமானாலும் உடனடியாக வந்து அதில் கலந்து கொள்ளலாம். சென்னையிலிருந்து அவ்வளோ தூரம் வரவங்க கூட சிரமமாக நினைக்கக்கூடியது. ஆனால் சென்னைக்குள்ளேயே ஒரு இடத்துல வச்சால் மட்டும்தான் இங்கிருந்து அங்கே வரது ரொம்ப சிரமம். நாங்கள் வேலூருக்கே வந்துடுறோங்க, இங்கேருந்து அங்கே வரதா ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்றாங்க. அதனால தான் நான் அது மாதிரி சொன்னேன், யாருக்கு பசி இருக்கிறதோ, யாருக்கு மிக தேவை இருக்கிறதோ, யாருக்கு இது அத்தியாவசியம் என்று தோன்றுகிறதோ நிச்சயமாக அவர்களுக்கு நாம் ஒரு வாய்ப்பினை தந்தாக வேண்டும். ஆக நீங்கள் தொடர்ச்சியாக 3 மாதங்கள் எப்பாடுபட்டாவது 12 யாகங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் எந்த விதமான எது இடையூறுகள் ஏற்பட்டாலும், எப்படி உங்களால் மழையோ புயலோ வெயிலோ எது ஏற்பட்டாலும் அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. ஆனால் செவ்வாய்க்கிழமை என்றால் மாலை ஏதோ ஒரு இடத்தில் சென்னையில் யாகம் நடைபெறும் அப்படின்ற அந்த ஒரு பழக்கத்தையும், அது மாத்திரமில்லாது தொடர்ச்சியாக அவர்கள் அந்த யாகத்தின் பலனை அனுபவிப்பதற்கான வாய்ப்பையும் நாம் அளித்திடல் வேண்டும். நாம் இந்த மாதம் இப்போ இங்கே யாகத்தை நடத்திட்டு ஏதோ ஒரு காரண காரியங்களால் ஒரு மாதம் நடத்த முடியல. இப்போ ஒரு மாதம் வந்து என்ன பண்ணுறாங்க, அவருடைய மனக்குறைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் உபாயத்தை கேட்டுட்டு போயிடுவாங்க. நாம் என்ன சொல்லி அனுப்புவோம், இதெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் வந்து பாருங்க, பார்த்து தீர்வு கேட்டுக்கங்கன்னு சொல்கிறோம். மிகவும் வயோதிகர்களாக இருப்பார்கள், அவர்களால் பயணிக்கவும் கூட முடியாது. ஆனால் நாம் சொன்னதை பக்தி சிரத்தையோடு முடித்துவிட்டு அடுத்து எப்பொழுது வருவோம் என்று காத்து கொண்டிருக்கின்ற ஒரு நிலை ஏற்படுகிறது. அப்போ அது எனக்கே மன உளைச்சல் ஏற்பட்டது. அவங்க சும்மா வாழ்ந்துருந்துருப்பாங்க, அவங்கள போய் இது பண்ணிட்டு வந்து மறுபடியும் பாருங்கன்னு சொல்லிட்டு நாம் சென்னைக்கே போகாமல் அவங்க வந்து வேலூருக்கும் அவங்களால வயோதிகத்தின் காரணமாக வர முடியாமல் இருக்குது. இதுவே ஒரு பெரிய கஷ்டமாக இருக்குது. அது மாதிரி நிறைய பேர் ஃபோன் பண்ணுவாங்க, வாட்ஸ்அப்பில் காலில் விடுவாங்க, மெசேஜ் போடுவாங்க. அதனால தான் இவங்ககிட்ட சொல்லி, நீங்கள் எல்லாருமே எப்படி எதிர்பார்க்குறீங்க, லீவு நாளாக யாகம் வைங்க சாமி, சனிக்கிழமையாக வைங்க, ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் வைங்க, நாங்களெல்லாம் வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டு கிப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரோம், எங்களுக்கு ஆஃபீஸில் லீவுன்றனாலாம் பார்த்து வைங்க அப்படின்னு கேட்கறதுனால தான் இந்த பிரச்சனையே வந்தது. ஆக்சுவலாக அங்கெல்லாம் வியாழக்கிழமை லீவு நாளா, இத்தனைக்கும் டே டைம் தான். தேவைன்னு நினைக்கிறவங்க லீவ் போட்டும் வராங்க. இதனால் பலன் அடையணும்னு ஆசைப்படுறவங்க எந்த சூழ்நிலையாக இருந்தாலும், எந்த மாநிலமாக இருந்தாலும் சரி, மாவட்டமாக இருந்தாலும் சரி, அதற்கு கிளம்பி வராங்க. அப்போ இவர்களுடைய சொகுசுன்னு கூட சொல்லலாம். லீவு நாள்லாம் வீட்டில் எல்லாரும் பார்த்துக்கிட்டோம், அதற்கு சரின்னு செவி சாய்ச்சதுனால தான் அந்த கண்டினியூட்டி பிரேக் ஆகிடும். அதனால தான் இந்த முறை ஒரே ஒருவர் வந்தாலும் போதும், நான் உண்டு, எங்கள் அம்மா உண்டு, அந்த ஒருத்தர் போதும். அவங்களுக்கு தேடி வர ஒரே ஒரு நபர் இருந்தாலும் நாம் யாகத்தை நடத்தலாம். எல்லோரும் லீவ் நாளில் தான் அம்மா பார்க்கணும்னு ஆசைப்பட்டு அம்மாவுக்கு லீவ் நாளே இல்லாமல் அவங்க சௌகரியத்துக்கா இல்லை அம்மா சௌகரியத்துக்கான்னு பார்க்குறப்ப எப்போ தேவைன்னு யாருக்கு தோணுதோ வரட்டும். அம்மா யாரை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்கள அழைக்கட்டும். அவங்க அம்மாவை யார் பார்க்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க வரட்டும். அது ஒருவராக இருந்தாலும் சரி, ஒரு நூறாக இருந்தாலும் சரி, ஓராயிரமாக இருந்தாலும் சரி. ஆனால் தொடர்ச்சியாக அவர்களுக்கு இந்த யாகத்தின் பலனையும் இந்த யாகத்தினால் கிடைக்கக்கூடிய நன்மையும் அவர்கள் மனதிலே இருக்கக்கூடிய மிக பல குழப்பங்களுக்கும் குடும்பத்திலே இருக்கக்கூடிய துன்பங்களுக்கும் நோய்களுக்கும் அல்லது எல்லாம் இருந்தும் எல்லாவற்றையும் இன்று இழந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே மீண்டும் அதை மீட்டெடுப்பதற்கான சந்தர்ப்பத்தினையும் ஒரு மூலமந்திர ஜபத்தினை பெற்றிருந்தாலும் தீட்சை பெற்றிருந்தாலும் அவர்கள் அடுத்தடுத்து நிலையை தக்க வைத்துக் கொள்வதற்கும் அந்த மந்திர ஜபத்தின் சக்தியை அவர்கள் மேலும் மெருகூட்டி மெருகூட்டி தங்களைத்தானே பேணி காத்து பாதுகாத்துக் கொள்வதற்கும் நாம் ஏதோ ஒரு விதத்திலே அவர்களுக்கு வழிகாட்டிடல் வேண்டும் என்பதற்காகத்தான் செவ்வாய்க்கிழமையாக தேர்ந்தெடுத்து இனி யாகம் என்றால் சென்னையில் செவ்வாய்க்கிழமை மாலை வேலை, அது மாதிரி டே டைமில் வைக்கல. ஏன்னா டே டைம்னா கூட நிறைய வேலை இருக்கும். மாலை வேளையிலே 5 மணி முதல் வைப்போம்.
அது எப்படி செட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியாது.
எவரெவர்களுக்கெல்லாம் அன்னையின் பிராப்தம் இருக்கின்றதோ, அன்னையின் ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும் என்கின்ற அந்த பிராப்தம் இருக்கிறதோ அவர்கள் எங்கிருந்தாலும் அவளை வந்து அடைந்து விடுவார்கள் அப்படின்ற நோக்கத்தில் தான் ஏன் இதை சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் டைம் செவ்வாய்க்கிழமைன்றதுனால என்ன திடீர்னு குருஜி சனிக்கிழமை தானே வைப்பார், மாற்றி இப்போ செவ்வாய்க்கிழமை வச்சுட்டாரு அப்படின்னு நீங்களாம் ஒரு தரப்புலையும் யோசிப்பீங்க.
சரி, ரைட்.
அப்போ சனி போயிட்டு செவ்வாய் வந்துடுச்சா, இந்த செவ்வாய் கிரக தோஷம் ஏதாவது இருக்குதா அப்படின்னு யோசிப்பீங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. செவ்வாய்க்கிழமையானால் சென்னையிலும் இதே போல ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் கர்நாடகாவில், ஒன்று பெங்களூரிலோ அல்லது மைசூரிலோ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கர்நாடகாவிலும், செவ்வாய்க்கிழமை தோறும் சென்னையிலும், வியாழக்கிழமை தோறும் வேலூரில், சனிக்கிழமை தோறும் நம்மளுடைய ஸ்ரீஸ்தலம் ஆசிரமத்தில். அது மட்டும் இன்னும் சனியா அல்லது ஞாயிறா என்று முடிவு செய்யாமல் இருக்கின்றோம். அப்படி வாரத்திற்கு 4 யாகங்கள் எங்கோ ஒரு இடத்தில் நடந்து கொண்டே இருக்கும். அப்போ உங்களுக்கு தொடர்ச்சியாக அன்னையிடத்திலே ஏதாவது முறையிட்டு அது நிறைவேற்றப்பட வேண்டும் என்கின்ற எண்ணமும், ஒரு வைராக்கிய பக்தி, அதாவது வாழ்க்கையில லட்சியத்தை நோக்கி பயணிக்கணும், வெற்றி அடையணும். அந்த வெற்றி என்பது கூட சாதாரணதாக இருக்கக்கூடாது. ஏன்னா மனிதன் அளவில் பெறக்கூடிய வெற்றி என்பது சாதாரணம். ஒரு தெய்வத்தினுடைய ஆற்றலும் கலந்து நமக்கு ஏதோ ஒரு வெற்றி தேவைப்படுகிறது என்றால் அவ்விடத்திலே ஒரு வைராக்கிய பக்தி வேண்டும். வைராக்கிய பக்தி என்பது அடைந்தே தீர்வேன், அடைந்து ஆகணும் என்பதல்ல, அடைந்தே தீர்வேன், அன்னையின் ஆசிகளை பெற்றே தீர்வேன், அன்னையின் தரிசனத்தை நான் கண்டே தீர்வேன், அன்னையை நான் காண்பேன், அன்னையிடத்திலே வரத்தினை பெற்றிடுவேன். இப்படி ஒரு வைராக்கிய பக்தி வைக்கின்ற பொழுது நிச்சயமாக அன்னை ஏதோ ரூபத்திலே காட்சியாகவோ அக்னி ரூபத்திலோ நேரடியாகவோ அவருடைய ஸ்பரிசத்தையோ நம்மால் உணர்கின்ற அந்த பாக்கியத்தினை அளித்துவிட்டு செல்வார். க்ஷணப்பொழுதிலே உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அது விலகி நம்மை விட்டு விலகி செல்வதை கண்ணெதிரே பார்க்கின்ற அந்த கண்கொள்ளா காட்சியை இந்த அன்னையிடத்தில் மட்டும்தான் நாம் அதை பெற்றுக்கொள்ள முடியும். ஆக எந்த துன்பங்களாக இருந்தாலும் சரி, எத்துகை மனக்குழப்பங்களாக இருந்தாலும் சரி, எத்துகை சங்கடங்களாக இருந்தாலும் சரி, இனி இதற்கு தீர்வே இல்லை என்கின்ற நிலை இருந்தாலும் சரி, எதை பற்றியும் இனி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். தொடர்ச்சியாக 3 யக்ஞங்களிலே வந்து அமருங்கள், சங்கல்பம் மேற்கொள்ளுங்கள். உங்களுடைய கோரிக்கையை நேர்மையானதாகவும் நியாயமானதாகவும் இருக்கணும். அவ்விடத்திலே கூட நீங்கள் நியாயமானது வைத்தீர்கள் என்றால் நிச்சயம் என்னால் அறுதியிட்டு சொல்ல முடியும், ஒரு மாத காலகட்டத்திற்குள்ளோ ஒரு மண்டல காலகட்டத்திற்குள்ளோ அந்த கோரிக்கை நிறைவேறுவதை நம்மால் காண முடியும். நீங்கள் அதை விடுத்து நாளை இன்று கோரிக்கை வைத்து இன்னும் ஒரு மாதத்தில் என்னிடத்தில் 100 கோடி பணம் வேண்டும் என்று கேட்பீர்கள். ஆனால் நீங்கள் தானே சாமி சொன்னீங்க, கேட்ட உடனே 41 நாளில் கிடைச்சிருன்னு. அப்படி ஒரு கோரிக்கை வச்சுட்டு 41 நாள் கழித்து வந்து 100 கோடி எங்கே வரலையேன்னு கேட்பீங்க. ஆனால் 100 கோடி கிடைச்சிருக்காது, நிச்சயமாக 100 ரூபாவாவது கிடைச்சிருக்கும். 2-3 சைபர் வேணால் குறைச்சிக்கிங்க, அவ்வளோதான். ஆனால் ஏதோ ஒன்று கிடைச்சிருக்கும். ஆனால் 100 கோடி கிடைச்சிருக்காது. நியாயமானதாகவும் நமது சக்திக்கு உட்பட்டும் நாம் வினாவுகின்ற பொழுது நிச்சயமாக நம் கோரிக்கை அன்னை நிறைவேற்றி தருவார். ஆக அதையே உங்கள் மனதிலே உங்கள் என்ன குறைவாக இருந்தாலும் சரி, ஆத்ம சங்கல்பம் ஏற்று அன்னையின் பொற்பாதங்களை சமர்ப்பித்து உங்களுடைய எதிர்காலத்திற்காகவும் இதுவரை இருக்கின்ற துன்பங்களிலிருந்தெல்லாம் விடுபடுவதற்காகவும் மனக்குறைகள் மனக்குமறுகளிலிருந்தெல்லாம் நம்மை அன்னை மீட்டெடுப்பதற்காகவும் ஏதாவது தீராத வியாதிகளோ நோய்களோ இருந்தாலும் அவைகளிலிருந்தெல்லாம் நம்மை காப்பாற்றி தருவதற்காகவும் எல்லா விதமான தோஷங்களிலிருந்தும் பாவங்களிலிருந்தும் சாபங்களிலிருந்தும் நம்மை விடுவித்து நமது சரீரத்தை புனிதத்துவம் பெறச் செய்து இந்த ஆத்மாவை சரீரத்தோடு புனிதத்துவம் பெறச் செய்து பிறந்த பலனை பெற்றிட வேண்டியும் பிறந்த பலனை பெற்றிடது மாத்திரமில்லாது ஏன் பிறந்தோம், எதற்காக பிறந்தோம் என்று நம்மை நாமே குழப்பி கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கின்ற வேளையிலே நாம் இந்த காரணத்திற்காக தான் பிறப்பெடுத்தோம். எம்முடைய லட்சிய பாதையிலே நான் என்னோடு மட்டும் சென்று விடாமல் நான் எனக்கான லட்சியத்தை நோக்கி சமுதாயத்திற்கும் என்னுடைய நாமம் இந்த திருமேனி இருக்கின்ற வரை மாத்திரமல்லாது என்னுடைய நாமம் நான் மடிந்த பிறகும் ஏதோ என்னுடைய புண்ணியத்தினால் வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்கின்ற நற்காரியங்கள் பலவற்றையும் தர்ம சிந்தனையோடு செய்கின்ற அந்த பாக்கியத்தினை எமக்கு அளித்துத்தா அன்னையே என்கின்ற அந்த சங்கல்பத்தோடு பிறந்தது நாம் அறிந்து பிறந்தது இந்த ஒரு முறை. இந்த பிறப்பினை நற்பிறப்பாக மாற்றி நல்லோர்கள் பலருடைய வாழ்த்துக்களோடு, நல்லவர்களுடைய சேர்க்கைகளோடு, நல்லவர்களுடைய ஆசிகளோடு நாம் நல்ல பல விஷயங்களை சமுதாயத்திற்கும் நம்மை சார்ந்தோருக்கும் செய்வது மாத்திரமல்லாது நம்மை நாமே நன்னடத்தையோடு நல் இடத்திலே சென்று பலரும் போற்றத்தக்க அந்த பெருமையை எமக்கு அளித்திட வேண்டும் என்கின்ற அன்னையின் அருளாசிகளை வேண்டியும் பிரார்த்தித்து அன்னையின் பொற்பாதங்களை தொட்டு சங்கல்பமிட்டு உங்கள் அனைவரின் குறைகளுக்காகவும் தோஷங்களுக்காகவும் எதிர்காலத்திற்காகவும் அன்னையிடத்திலே முறையிட்டு யாசித்து இந்த யாகத்தின் மூலமாக உங்களுடைய அனைத்து துர்க்குணங்களும் பஸ்மமாகி நல்லதொரு சக்தியினை நீங்கள் பெற்று அந்த சக்தியே உங்களிடத்திலே பக்தியாக மாறி எதிர்வரும் காலகட்டத்திலே நல்லதொரு வாழ்க்கை அமைந்திட அன்னையின் பொற்பாதங்களை தொட்டு பிரார்த்தித்துக் நீங்களும் உங்கள் மனக்குறைகளை சங்கல்பமாக வைத்து எல்லாவற்றுக்கும் முதல் முதல் சாட்சியாக இருக்கும் மகா கணபதி விநாயகன், அத்தகைய விக்ன விநாயகரை பிரார்த்தித்து இதுவரை நமது வாழ்க்கையிலே நடைபெற்ற தடைகளெல்லாம் விலக்கச் செய்ய வேண்டி பிரார்த்தித்தும், நாம் வாழ நம் குல தெய்வத்தினுடைய ஆசிகள் தேவை. ஒவ்வொருவருக்கும் ஒரு குல தெய்வம் இருக்கும். அந்த குல தெய்வத்தினுடைய ஆசிகளை பரிபூரணமாக பெற்றிடல் வேண்டும் என்று அவர்களுடைய ஆசிகளோடு நாம் இப்புவியிலே இருப்பதற்கு காரணமாக இருக்கின்ற மாதா பிதா, அதன் பிறகு நமக்கு ஞானத்தை வழங்கிட வேண்டி யாசிக்கின்ற குரு, இவர்களுடைய ஆசிகளையும் பெற்று நம் முன்னோருடைய ஆசிகளையும் பெற்று இந்த யஜ்ஞத்தின் பலனினால் நம் வாழ்க்கை மேம்பட செய்ய வேண்டும் என்று அன்னையை பிரார்த்தித்து உங்கள் கோரிக்கை அவளிடத்திலே யாசகமாக வைத்து இந்த யஜ்ஞத்தின் முடிவிலே அதை நீங்கள் அவளிடத்திலிருந்து வரமாக பெற்றுச் செல்ல வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். நமோ வாராகி. ஓம் மகாகணாதிபதயே நமோ நமः. ஓம் விக்னேசாய நமோ நமः. ஓம் செல்வ கணபதயே நமோ நமः. ஓம் சித்திபுத்தி கணபதயே நமோ நமः. ஓம் கிரம்ப கணபதயே நமோ நமः. ஓம் வல்லப கணபதயே நமோ நமः. ஓம் திரியாட்சர கணபதயே நமோ நமः. ஓம் துண்டி கணபதயே நமோ நமः. ஓம் பால கணபதயே நமோ நமः. ஓம் திவிமுக கணபதயே நமோ நமः. ஓம் திரிமுக கணபதயே நமோ நமः. ஓம் சிம்ஹ கணபதயே நமோ நமः. ஓம் கஜமுக கணபதயே நமோ நமः. ஓம் சங்கடர கணபதயே நமோ நமः. ஓம் மகாகணபதயே நமோ நமः. ஓம் சித்திபுத்தி கணபதயே நமோ நமः. ஓம் ஏகதந்த கணபதயே நமோ நமः. ஓம் வல்லப கணபதயே நமோ நமः. ஓம் கன்னிமூல கணபதயே நமோ நமः. ஓம் ராஜ கணபதயே நமோ நமः. ஓம் மகாகணபதயே நமோ நமः. ஓம் விக்னேஷாய நமோ நமः. ஓம் விக்ன விநாயகனே நமோ நமः. ஓம் சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ध्यायेत् சர்வவிக்னோபசாந்தயே. ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே ஆவாஹயாமி. விக்னேஷாய ஆவாஹயாமி. செல்வ கணபதயே ஆவாஹயாமி. சித்திபுத்தி கணபதயே ஆவாஹயாமி. ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே ஆவாஹயாமி. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமான்ய ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் श्रीं क्लीं क्लौं गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लौं गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लौं गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लौं गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लौं गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लौं गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लौं गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लौं गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लौं गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लौं गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लौं गं गणपतये वरवरद सर्वजनमे वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लौं गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लौं गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लौं गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लौं गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लौं गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लौं गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लौं गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लौं गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लौं गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लौं गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लौं गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लौं गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लौं गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लौं गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लौं गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लौं गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लौं गं वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लौं गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लौं गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लौं गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लौं गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लौं गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लौं गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लौं गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लौं गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लौं गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लौं गं गणपतये वरवरद सर्वजनमे स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लां गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लां गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लां गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लां गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लां गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लां गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लां गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लां गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ह्रीं श्रीं क्लीं क्लां गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लां गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लां गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लां गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लां गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ ह्रीं श्रीं क्लीं क्लां गं गणपतये वरवरद सर्वजनमे वशमान्य स्वाहा। ॐ महागणाधिपतये नमो नमः। विघ्नेशाय नमो नमः। सेल्वगणपतये नमो नमः। सिद्धिपुत्रि गणपतये नमो नमः।